உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அணையா விளக்கு போராட்டம் இன்றைக்கு இரண்டாவது நாளாகவும் மக்களுடைய உன்னதமான பங்களிப்போட கணிசமான மக்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் என்று அனைவரும் குழுமி மிகவும் எழுச்சிபூர்வமாகவும் ஒன்றித்த மனநிலையோடும் நடந்து கொண்டிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான இணைவாக பார்க்கப்படுது. நாளைக்கு அந்த அடிப்படையில் இங்கே இருந்து ஒரு எழுச்சியான பேரணி ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் ஒன்றாக திரண்டு இதற்கு மனப்பூர்வமான ஆதரவை தர வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த இடத்துக்கென்று இருக்கின்ற ஒரு அவல வரலாறு என்பது யாழ்ப்பாணத்தினுடைய அல்லது ஈழத் தமிழர்களுடைய வரலாற்றில என்றைக்கும் மறக்க முடியாத வலி சுமந்த ஒரு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு சாட்சியங்களாக இன்றைக்கு எங்களோடு இந்த மண்ணில ஒன்றாக வாழ்ந்து, எங்களோடு ஒன்றாக வளர்ந்து, எங்களைப் போலவே இரத்தமும் சதையுமாக இங்கு நடமாடி திரிந்தவர்கள் துள்ள துடிக்க கொல்லப்பட்டு ஆடைகளின்றி ஒரு சட்டை பொத்தான் கூட இல்லாமல் நிர்வாணமாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்ட இந்த இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வரலாறு மீண்டும் திரும்பக்கூடாது என்றால் இதற்கு எதிரான திரட்சியை இங்கு வாழக்கூடிய தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்துக்கு மக்களுடைய ஆதரவு கணிசமாக இருக்க வேண்டும். வர்த்தகர்கள் இங்கு நடக்கின்ற போராட்டத்தினுடைய தேவையை, அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாகன சாரதிகள், அதே போன்று ஏனைய அனைத்து தமிழ் மக்களும் இந்த போராட்டத்தினுடைய காத்திரத்தன்மையை, அவசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில தொடர்ச்சியாக எங்களுடைய சந்ததி நிலைபேறுகை அடைந்திருக்க வேணும். இந்த மண்ணில தான் உங்களோட என்ற என்று எல்லா பிள்ளைகளும் வாழப்போகுது. எனவே ஏற்கனவே வரலாறு சொல்லி தந்து வரலாறு கற்பித்து விட்டு சென்றிருக்கிறது. இங்கு எப்படியான கொடூரமான மனநிலை படைத்த அதிகார வர்க்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. எனவே இந்த அதிகார வர்க்கத்தினுடைய இதே போன்ற கொடூரமான மனநிலை, இதே போன்ற தமிழ் இனத்துக்கு எதிரான மனநிலை மீளக்கூடாது என்றால் மக்களுடைய திரட்சியை நாங்கள் நாளை காண்பிக்க வேண்டும். எனவே உங்களுடைய ஆதரவு இந்த போராட்டத்துக்கு எங்கள் எல்லாருடைய ஆதரவும் கணிசமாக இருக்க வேண்டும் என்றதை கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.